அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்க இருப்பது அட்சரம் பிசகாமல் எழுதவோ பேசவோ செய்யணும் அப்படிங்கிறது. இந்த அட்சரம் பிசகாமல் அப்படிங்கிறத ஆரம்பித்து வச்சவரே சிவபெருமான் தானா. ஔவையார் சொல்லியிருக்கிறாரு, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் அப்படின்னு. அந்த எண்ணையும் எழுத்தையும் அச்சரம் பிசகாமல், அதாவது தவறு இல்லாமல் பேசணும் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை உருவாக்கியவரே கும்பகோணத்து பக்கத்தில் இன்னம்பூர் அப்படிங்கிற ஊரில் இருந்து அருள் பாலிக்கிற சிவபெருமான் தான் உருவாக்கியிருக்கிறார். ஃபஸ்ட்டு தமிழ் இலக்கணம் உருவாக்கிய அகத்தியம், அதை எழுதினவர் அகத்தியர். அவருக்கு அதை எழுத ஊக்குவிச்சது இந்த சிவபெருமான் தான். எழுத்தறிநாதர், இவரை நம்ம அப்படி தான் சொல்லுறோம். எழுத்தறிநாதர் தான் அந்த அகத்தியருக்கு தமிழ் இலக்கணம் அகத்தியம் எழுத உதவி பண்ணியிருக்கிறாரு. அடுத்து சோழ அரசன் அவையில் கணக்கரா ஒரு ஆள் சுதன்மன் அப்படிங்கிற ஒரு கணக்கு எழுதுகிறவர் இருந்திருக்கிறாரு. அச்சரம் பிசகாமல் கணக்கு எழுதுவார், தவறே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நாள் அரசர்கிட்ட கணக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அரசருக்கு கொஞ்சம் டவுட் வந்துருச்சு, சந்தேகம் வந்துருச்சு. என்ன உங்கள் கணக்கு ஏதோ குறைபாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த சுதன்மன்கிறவன் நம்ம கணக்கில் இவர் குறை சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போய் வருத்தப்பட்டார். அந்த எழுத்தறிநாதன் கிட்ட போய் என்னோட கணக்கு தப்பாக இருக்குன்னு மன்னர் சொல்கிறாரே அப்படின்னு புலம்புனார். இதை கேட்ட சிவபெருமான் சுதன்மன் மாதிரி உரு கொண்டு சோழ மன்னனை போய் பார்த்து, அந்த கணக்கு ஏடுகளையெல்லாம் கொடுத்தாரு. கொடுத்துட்டு நல்லா ஆழ்ந்து பாருங்க, கணக்கெல்லாம் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். சொன்னோடனே ஒரு மன்னன் பார்க்குறாரு, எல்லாம் அச்சரம் பிசகாமல் எல்லாம் நல்லா தான் இருக்குது. அப்போது அன்னைக்கு நான் குழம்பிய நிலையில் பார்த்துருப்பனோ, அன்னைக்கு குறைபாடாக தெரிஞ்சது, இன்னைக்கு அச்சரம் பிசகாமல் சரியாக இருக்குது. அதுக்காக தவறு என் மேலே தான், மன்னிச்சுக்கோ அப்படின்னு அந்த கணக்கர் சுதன்மன் கிட்ட சொல்லிட்டார். வந்திருக்கிற சுதன்மன் யார்? எழுத்தறிநாதர். சரின்னு அவர் போயிட்டார். மறுநாள் சுதன்மன் கணக்கு ஏடுகளெல்லாம் எடுத்துட்டு வந்து மன்னர்கிட்ட காமிக்கார். மன்னர் சொன்னார், நேற்றைய கணக்கு நோட்டெல்லாம் கொண்டு வந்து காமிச்சிட்டிங்கல்ல, கணக்கெல்லாம் அச்சரம் பிசகாமல் சரியாக தானே இருந்தது, நான் நேற்றே சொல்லிட்டேன்ல, இன்றைக்கும் எதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு மன்னர் சொன்ன உடனே சுதன்மன் யோசிச்சார், நான் வரலையே, இப்போ யார் கணக்கு நோட்டை கொண்டு வந்தது அப்படின்னு சிந்திக்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே விட தெரிஞ்சது. அந்த இடத்துல உள்ள எழுத்தறிநாதராகிய சிவபெருமானே வந்து அந்த சுதன்மனுக்காக உருமாறி வந்திருக்காரு அப்படின்னு கண்டுபிடிச்சுக்கிட்டாங்க. இப்போவுமே பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை சேர்க்கறதுக்கு முன்னாடி எழுத்துக்களை எழுதி படிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைகளுக்கு முதல்ல அந்த எழுத்தறிநாதர்கிட்ட போய் வணக்கம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லா காரியங்களையும் செய்வாங்களாம். அது எங்கே இருக்குது அப்படின்னா கும்பகோணம் கும்பகோணம் சுவாமிமலை சாலை புளியஞ்சேரி வில் விளக்கு, அங்கே இருந்து ஏழு கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா அந்த எழுத்தறிநாதர் கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லுறாங்க. நம்மளும் அச்சரம் பிசகாமல் பேசவோ எழுதவோ நினைக்கவோ இருக்கணும். நன்றி நேயர்கள்.